Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஒரு வருஷத்துக்குள்ளே 2 சவரன் நகை வாங்கணும், அதுக்கு வந்துட்டு எனக்கு ஒரு சேவிங் ஐடியா சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அதுக்கான ஐடியாஸ் அண்ட் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோட gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 25th மே. என்னோட gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 8,990 ரூபாய். சில்வர் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 111 ரூபாய். ஸோ சில்வர் gold ரெண்டுமே எந்த சேஞ்சஸும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால ரேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட gold ரேட் படி 2 சவரன் வாங்குறதுக்கு நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கிராம் வந்துட்டு 8,990 ரூபாய். அப்போ 16 கிராம் வாங்குறதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,43,840 ரூபாய் வருது. 16 கிராம் கோல்டோட ரேட் மட்டும். இதுக்கு வந்துட்டு 12% வந்து வேஸ்டேஜ் நான் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா GRTயை பொறுத்த வரைக்கும் செயின்ஸ் எல்லாமே ஸ்டார்டிங்கே 12%லேருந்து தான் வச்சுருக்காங்க. ஸோ நான் வந்து இங்கே வேஸ்டேஜ் வந்து 12% அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 2 சவரனுக்குள்ள செயின்ஸ் தான். ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ் தான், பேசிக் பேட்டர்ன் தான். அந்த கோதுமை மாடல் chain இந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்தேன். இதுவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 12% வேஸ்டேஜ் வந்து சொன்னாங்க. ஸோ நான் வந்துட்டு இங்கே 12% அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். 12% வேஸ்டேஜ் அமௌண்ட் மட்டும் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17,260 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜோட அமௌண்ட் இதை மட்டும் சேர்க்கும்போது 1,61,100 ரூபாய் வருது. இது கூட நம்ம GST 3% வந்து இன்க்ளூட் பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,833 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 1,65,933 ரூபாய் வருது 2 சவரன் நகைக்கு. நான் வந்துட்டு அந்த 33 ரூபாய் வந்துட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணி 1,65,900 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். 2 சவரன் நகை வாங்கணும் அப்படின்னா 1,65,900 ரூபாய் வேணும் இன்னைக்கு ரேட்டுக்கு. அதுவே 1 இயர் கழித்து நம்ம 2 சவரன் வாங்கணும் அப்படின்னா gold ரேட் வந்துட்டு இன்றைக்கி இருக்கிற மாதிரியே கண்டிப்பாக இருக்காது. இங்கே வந்து நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு கிராம் வந்துட்டு 10,000 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ 16 கிராமுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபாய் வருது. அது கூட வேஸ்டேஜ் 12% இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா 19,200 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக 1,79,200 ரூபாய் வருது. அது கூட GST 3% நம்ம இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா 5,376 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 1,84,576 ரூபாய் வரும். நான் இங்கே ரவுண்ட் ஆஃப் பண்ணி 1,84,600 ரூபான்னு எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு நம்ம 1 இயர் கழித்து 2 சவரன் தங்கம் வாங்க போகிறோம், chain வாங்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட இவ்வளோ அமௌண்ட் இருந்தால் தான் நம்மளால் வாங்க முடியும்.
ஆனால் அந்த சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, 2 சவரன் செயின் வாங்கணும் ஒரு வருஷத்தில், ஆனால் எனக்கு வந்து நான் சிட்டு மூலமாக தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிட்டு மூலமாக வாங்கணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ பணம் கட்டணும், மந்த்லி எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். gold சிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 11 மாதம் கட்டுவோம். 11 மாதத்தில் 16 கிராம் வேணும் அப்படின்னா ஒரு மாதம் வந்துட்டு நமக்கு எவ்வளோ கிராம்ஸ் ஆட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா 1.5 கிராம் ஆட் ஆகணும். நம்ம வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் 1.5 1.5 கிராம் ஆட் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா தான் கரெக்டாக 11 மாதத்தில் நமக்கு 16 கிராம் 16.5 கிராம் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். அதாவது 2 சவரன் அரை கிராம் வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு கிடைக்கும். மந்த்லி வந்துட்டு நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போது இன்னையிலேருந்து gold chit சேர்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிராம் வந்துட்டு இன்றைக்கி 8,990 ரூபாய். நமக்கு 1.5 கிராம் ஆட் ஆகணும் அப்படின்னா நம்ம எவ்வளோ கட்டணும் அப்படின்னா 13,485 ரூபாய் நம்ம வந்துட்டு கட்டணும். அதுவே மாதம் மாதம் நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டே வரும்போது 1.5 கிராம் வரணும் அப்படின்னா 10 மாதம் கழித்து கண்டிப்பாக ஒரு கிராம் வந்துட்டு 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அன்னைக்கு நம்ம எவ்வளோ கட்டணும்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் கட்டினா தான் நமக்கு வந்துட்டு 1.5 கிராம் கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம எப்படி வந்து அமௌண்ட்டு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி 15,000 ரூபாய் கட்டணும். அதாவது 11 மந்த் ஸ்கீமில் நம்ம ஒவ்வொரு மாதமும் 15,000 ரூபாய் நம்ம கட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் 2 சவரன் வாங்க முடியும். இப்போது GRTயில் வந்துட்டு நம்ம எடுக்கக்கூடிய ஜுவல்லுக்கு, அதாவது 11 மந்த் ஸ்கீமில் நம்ம கோல்டாக ஆட் பண்ணாலும் சரி அமௌண்ட்டாக கட்டினாலும் சரி நமக்கு வந்துட்டு 18% வரைக்கும் வேஸ்டேஜ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக வந்துட்டு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50-50 வந்து வேஸ்டேஜ் நம்ம கட்டுற மாதிரி இருந்தது. ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு 50% வேஸ்டேஜ்னா என்ன, அப் டு 80% வரைக்கும் ஃப்ரீனா என்ன, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்கீமில் வந்துட்டு வேஸ்டேஜ், ஒரு நகைக்கான வேஸ்டேஜ் எவ்வளோ வருதோ அதில் பாதி வந்துட்டு அவங்க பே பண்ணுவாங்க, மீதி பாதி நம்ம பே பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து 18% வரைக்கும் நம்ம எடுக்கக்கூடிய எல்லா ஜுவல்ஸுக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லி இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி இது ஆல்ரெடி இருந்தது, இப்போ அது மறுபடியும் அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போது பெர் மந்த் வந்து நம்ம 15,000 ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா 11 மாதத்தில் எவ்வளோ கட்டியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபாய் கட்டியிருப்போம். இப்போ வந்து நமக்கு வேஸ்டேஜில் வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. 18% வரைக்கும் நமக்கு ஃப்ரீ வேஸ்டேஜ், நமக்கு அமௌண்ட்டு கட்ட தேவையில்லை. ஸோ நமக்கு வந்துட்டு GST மட்டும் கட்டினா போதும், GST 3% மட்டும் நம்ம கட்டினா போதும். இந்த 1,65,000 ரூபாய்க்கு GST எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 4,950 ரூபாய் வரும். ஸோ டோட்டலாக 1,69,950 ரூபாய் வரும். ரவுண்ட் ஆஃப் பண்ணி 1,70,000 ரூபாய் நான் வச்சுருக்கேன். இந்த 1,70,000 ரூபாயில் நம்ம நகை எடுக்கும்போது கட்டக்கூடிய அமௌண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,950 ரூபாய். அதாவது GST amount மட்டும் நம்ம கட்டி வாங்குற மாதிரி இருக்கும்.
நம்ம சிட்டு போட்டு வாங்கும்போது 2 சவரன் நகையோட அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,70,000 ரூபாய் வருது. அதுவே நம்ம வந்துட்டு மொத்தமாக 1 இயர் கழித்து நம்ம போய் மொத்தமாக வாங்கும்போது, அதாவது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சு ஒரு வருஷம் கழித்து நம்ம போய் வாங்கினோம் அப்படின்னா அப்போ எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,84,600 ரூபாய் வருது. கிட்டத்தட்ட ஒரு 14,600 ரூபாய் வந்துட்டு நம்ம வந்து அதிகமாக கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ சிட்டு போட்டு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே பெஸ்ட்டான ஐடியா. ஏன்னா நமக்கு வந்துட்டு அதில் வேஸ்டேஜ் இல்லை. அதோட நம்ம 15,000 ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா 8,000 சம்திங் இல்லை 9,000 சம்திங் அப்படி இருக்கும்போது நமக்கு கரெக்டாக 1.5 கிராம் தான் ஆட் ஆகும் அப்படின்னு இல்லை. கண்டிப்பாக கிராம்ஸ் வந்துட்டு நமக்கு கூட தான் ஆட் ஆகும். மில்லிகிராம்ஸ் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக வரும். ஸோ அப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15,000 ரூபாய் மாதம் மாதம் நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு 16 கிராம்லேருந்து 18 கிராம் வரைக்கும், அதாவது ஒரு 2.25 சவரன் வரைக்கும் உங்களால் ஈஸியாக வாங்க முடியும். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் சிட்டு போட்டிருந்தப்ப அப்படி தான் நான் 2 சிட்டு போட்டிருந்தேன். ஒரு சீட்டு வந்து 4,000 ரூபாய், இன்னொரு சீட் வந்து 11,000 ரூபாய். ஸோ டோட்டலாக 15,000 ரூபாய் கட்டினேன். ஆனால் அதில் வந்துட்டு எனக்கு எவ்வளோ கிராம்ஸ் வந்துட்டு ஆட் ஆயிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 24 கிராம்ஸ் கிட்ட எனக்கு ஆட் ஆயிருந்தது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி கட்டும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 2.25 சவரன் கிட்ட ஈஸியாகவே உங்களால் வாங்க முடியும். அந்த வீடியோவோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து நான் ஃபுல் கால்குலேஷன்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன், எப்படி அவங்க கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வித் பில்லோட நான் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.